குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. வணக்கம். நம்ம இன்னைக்கு சேனல்ல பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து நம்ம கடகராசிக்கு பார்க்க போறோம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இது ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு வருடம்னு சொல்லலாம். கடகராசிக்காரர்களுக்கு அவங்க வாழ்க்கையிலே வந்து ஒரு இந்த வருடத்தை வந்து கண்டிப்பா நினைவுல வச்சுப்பாங்க. இந்த வருடம் நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு இனிப்பு கலந்த ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு இயர் வந்து இந்த குரு பகவானும் சரி, இந்த வரக்கூடிய ராகு கேதுக்கு பயிற்சியும் சரி, அதுக்கப்புறமா வரக்கூடிய சனி பயிற்சியும் சரி, எல்லாமே வந்து நல்லபடியா நடந்திருக்கு. சனி பகவான் உட்கார்ந்துருக்க இடமும் கூட வந்து ரொம்பவுமே வந்து ஒரு சால சிறந்த ஒரு விஷயமா இருக்கு இந்த வருடம் அப்படிங்கிற மாதிரி இந்த கடகராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். என்னங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சனி பகவானும் குரு பகவானும் இந்த ராகு கேதுடைய பொசிஷன்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஒரு அற்புதமான சூழ்நிலையில அமர்ந்திருக்கு இந்த கடகராசிக்காரர்களுக்கு. சரி, இந்த வருடத்தை பத்தி சிம்பிளா சொல்லுங்க சார், கடகராசிக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, success, wealth and good health, அதுக்கப்புறம் வந்து நல்லது ஒரு அசெட்ஸ் வந்து எல்லாத்தையும் சேர்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து ரொம்ப ஆணித்தரமா சொல்லலாம் நம்ம கடகராசிக்காரர்களுக்கு. சரி, ஓகே ஐயா, இந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் கிடைக்குமா? ரொம்ப நாளா தள்ளி போயிட்டே இருக்கு சார், எனக்கு வந்து நானும் எங்கெங்கேயோ ட்ரை பண்ணிட்டேன், எல்லா இடமும் ஊரெல்லாம் சுத்திட்டேன், ஒரு வேலையுமே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான ஆட்களுக்கு வந்து இப்போ கிடைச்சிரும். இந்த மார்ச் மாசத்துல வந்து கண்டிப்பா வந்து ஏதேனும் ஒரு ஜாப்ல போய் உட்காரணும். ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நம்ம கடகராசிக்காரர்கள் வந்து கண்டிப்பா போய் ஒரு ஜாப்ல உட்காரணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து இந்த முறை வந்து ஏற்படுத்தி தராங்க. இந்த கிரக இங்க இந்த கிரக சூழ்நிலைகள் வந்து எப்போதுமே உங்களோட வாழ்க்கையில் நினைவு இருக்கும்னா பாத்துங்களேன். அந்த மாதிரியான ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தான் இந்த கடகராசிக்காரர்கள். இவங்க எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம இப்ப பார்ப்போம். அடுத்தபடியா வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த வருஷம் பிறந்ததுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா மணி அப்படின்ற விஷயம் வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏர்னிங்ஸை கொடுக்கும். ஒரு வியாபாரமா இருந்தாலும் சரி, ஒரு தொழில் பண்ணக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, மணின்றது இவங்க நினைக்கக்கூடிய அமௌண்ட்டை விட வந்து இவங்களுடைய நினைக்கக்கூடிய யுக்தியை விட வந்து அதிகமாக ஏர்ன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லு அப்படிங்கறத ஜோதிட சாஸ்திரத்துல இப்ப சொல்லக்கூடிய இந்த பொசிஷன்ஸ், இந்த கிரக சூழ்நிலைகள் அந்த மாதிரியான விஷயத்துல இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஐந்தாம் இடத்துல வந்து குரு வந்து சஞ்சரிச்சிருக்காரு. அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல வந்து குரு இருக்கிறனால இவங்க பூர்வ புண்ணியத்துல செய்த என்னென்ன நற்பலன்கள் செய்தாங்களோ அந்த பாவ புண்ணியத்திற்கு ஏத்த மாதிரி இந்த இயரை வந்து கோல்டன் பீரியடா மாத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து குரு பகவானோட அமைப்பு வந்து ரொம்பவே வந்து இவங்களுக்கு எதுவா அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம் கடகராசிக்காரர்களுக்கு. சரி, அப்போ எப்படி சார் இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணலாமா, இந்த ஷேர் மார்க்கெட்லாம் சொல்றாங்களா, அந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவும் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம். ஷேர் மார்க்கெட்டான இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணும்போது நீங்க வந்து ஒரு சில பேர்கிட்ட அலசி ஆராய்ஞ்சு பண்றதுனால வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய குரோத் கிடைக்கும். அப்ப நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன் சார், எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஏதேனும் ஒரு மிகப்பெரிய ஒரு அசட்டை, அதாவது அசட்டோ அல்லது ஒரு சொத்தோ அப்படி இல்லைன்னா நீங்க ஏற்கனவே பணம் போட்டு வச்சிருப்பீங்க, இந்த எல்ஐசி இல்லைன்னா ஒரு பிக்சட் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்க பணம், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கை கொடுக்கணும். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மெச்சூரிட்டி ஆகி நீங்க இப்ப அனுபவிக்கணும், குடும்பத்திற்காக செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பை வந்து ஜோதிடம் வந்து ரொம்ப வலுவாக சொல்லுது இப்ப இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருக்க நடந்துட்டு இருக்க இந்த பீரியட்ல. சரி, இப்ப அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கடகராசிக்காரர்கள் தான் ரொம்பவே ஹார்ட் ஒர்க்கர் ஆச்சே, இவங்க தான் எங்க போனாலும் அவர்களுடைய பேர் வந்து கண்டிப்பாக வந்து மேலோங்கி நிற்குமே, அவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க்கர், விடாமுயற்சி உடையவங்க இல்லையா. அதனால தானே வந்து கடகராசிக்காரர்களுக்கு வந்து அந்த ஒரு பிரத்யேகமான ஒரு குணமாவே அந்த ஜோதிடத்துல வந்து வலுவா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. சோ அப்படியாப்பட்ட இந்த ஹார்ட் ஒர்க்கர்கள் வந்து இந்த வருடமானது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடிக்கல்லாக இருக்கும் அவருடைய சக்சஸ்க்கு அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அதான் குரு தான் வந்து பூர்வ புண்ணியத்துல இருந்து உட்காந்துட்டாரு. குரு வந்து உட்காந்து தான் பார்க்கிற இடம் எல்லாமே வந்து செழிப்பாகும் இல்லையா. அந்த மாதிரி இவங்க இந்த வருடம் ஃபுல்லா வந்து செழிப்பாக இருக்க போறாங்க. குரு பயிற்சி இந்த வருட கடைசியில வந்தாலுமே கூட வந்து அவர் வந்து குரு பயின்றாலுமே கூட அது வரைக்கும் வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பீரியடா இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய பீரியடை வந்து கொஞ்சம் வந்து இவங்க குருவுக்கு பிரித்தி பண்ணியோ இல்லைன்னா கோயில்களுக்கு போய் பரிகாரங்கள் பண்ணி தான் வந்து கொஞ்சம் அந்த இந்த வருடத்தை வந்து கொஞ்சம் கழிக்கணும். எப்பனா அது கடைசியா வரக்கூடிய அந்த நான்கு மாதங்கள். அதான் இப்ப இருக்கக்கூடிய எட்டு மாதங்கள் நல்லா இருக்கே, அதை பத்தி நம்ம பேசுவோமே, ஏன் நெகட்டிவ் பத்தி பேசுவோம் அப்படின்ற மாதிரியான அமைப்பை வந்து சொல்லலாம் கடகராசிக்காரர்களுக்கு. இவங்களுக்கு வந்து மெயினா ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த பேக் பெயின் இருக்கும் ஒரு ஒரு சில நபர்களுக்கு, இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து சில பேர் வந்து ஆக்சிடென்ட்ஸ் மூலியமா பேக் பெயின் நிறைய பேருக்கு வந்திருக்கு, என்னுடைய கிளைண்ட்ஸ் ரெண்டு மூணு பேருக்கு. ஸோ அவங்கள வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா, இந்த பேக் பெயின் இருக்கவங்க வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க, கொஞ்சம் பெரிய லெவல்ல செலவாகாம அவங்க மட்டும் கொஞ்சம் இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது மூலியமா வந்து சீக்கிரமா ரெக்டிஃபை வந்துடலாம் இந்த காலகட்டங்கள்ல. ஸோ இப்போ நீங்க எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு ஃபியூச்சர்ல வந்து எந்த ஒரு பாதிப்புமே வராம, எந்த ஒரு சர்ஜரியுமே இல்லாம வந்து அப்படியே மீண்டு வெளியே வந்துடலாம், அதுல இருந்து ரிலீஸ் ஆகி வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து இந்த முறை வந்து சொல்லலாம் கடகராசிக்காரர்களுக்கு. சரி, இப்ப அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தெய்வ கடாட்சம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. தெய்வ கடாட்சம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, நம்ம போய் ஒரு ஆலயங்களுக்கு போய் வழிபட்டு அது மூலியமா வரக்கூடிய நமக்கு ரேஸை வந்து நம்ம உடம்புக்குள்ள எடுத்து அதுக்கப்புறம் வர தேவதா தேவதைகளுடைய ஆசீர்வாதம் கிடைச்சதா மட்டும்தான் வந்து நம்முடைய வாழ்க்கையானது வந்து ஒரு சீரான ஒரு பாதையா ஒரு ட்ரெயின்ல ட்ராக் போற மாதிரி போய்கிட்டே இருக்கும் இல்லையா. அந்த மாதிரியான ஒரு விஷயமா அமையும். இல்ல அப்படின்னாக்கா பஸ் வந்து அதான் தடக்கு படக்குன்னு ஒரு குண்டுக்குள்ள விழுந்து எந்திரிச்சு போனா ஒரு பஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான வாழ்க்கை தான் அமையும் இல்லையா. ஒரு டிராக்டர்ல வந்து ஒருத்தர் வர சொன்னோம் அப்படின்னாக்கா அவர் வந்து சேர்றதுக்குள்ள பாத்தீங்கன்னா லேட்டாகவும் ஆயிரும், அவருடைய உடம்பும் வந்து அங்கங்க பஞ்சர் ஆயிரும். அதே ஒரு பென்ஸ் கார்லயோ ஒரு கார்லயோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்த வந்து இவர்கிட்ட சொல்லி அதுல ஏத்தி அனுப்பும் பொழுது அவங்களுக்கான விஷயம் வந்து சீக்கிரமா டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். ஸோ அதுதான் வந்து நம்ம இங்க மெயினா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இவங்களுக்கு மேரேஜ் ஒரு விஷயம் என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானோட கேது சேர்றாரு எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா பிப்ரவரி மாசம் வந்து கேதுவும் வந்து சேர்றதுனால வந்து அவருடைய எதிரிகளை வந்து அவர்களுக்கு வந்து அழிக்கக்கூடிய ஒரு ஆற்றல். எதிரிகள் வந்து இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து வேற இடம் பேன்று போயிடுவாங்க. இல்லைன்னா இவங்க எதிரிகள் வந்து ஒரு அலுவலகத்துல இருந்தாலுமே கூட வந்து இடம் மாற்றம் அவங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அதனால வந்து இவங்க அங்க இருந்து ரிலீஃப் ஆகி ஒர்க் பண்ணுவாங்க. அதாவது உங்களுடைய ஹையர் அபிஷியல்ஸ் உடைய ப்ரெஷர் எதுவுமே இருந்தா கூட வந்து அவருக்கு இடம் மாற்றம் வந்து வேற இடத்துல வந்துருவாரு. அவர் கூட வந்து உங்களுக்கு ஒரு சுமூகமாக ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அதன் மூலியமா ஒரு நல்ல ஒரு சக்சஸையும் நற்பலனையும் அடைவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லலாம் கடகராசிக்காரர்களுக்கு. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப ஜென்ம ராகு ஜென்ம ராகு வந்து பன்னிரெண்டுல வந்து ராகு நிக்கிற இப்ப வந்து வந்துடுறாரு, பயிற்சியாகி வந்துடுறாரு இந்த இந்த ராகு கேது பயிற்சியில. சோ அதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இன்னுமே வந்து சூப்பரா இருக்கு. அப்ப இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகுனால சில பேர் இந்த ஃபாரின் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க இல்லையா, ஃபாரின் போகணும் அப்படின்றவங்களுக்கும் வந்து சீக்கிரமான ஒரு விஷயங்கள் வந்து நடந்து முடிஞ்சிடும். அவங்க வந்து உடனே உடனே சட்டு சட்டுன்னு விசா எல்லாம் கிடைச்சி எல்லாம் கிடைச்சி போய் சேரணும்ப்பா, ஃபாரினுக்கு போயிட்டு ஒரு வேலையில ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. யாருன்னா ராகு பகவான். இதுக்கு முன்னாடி ஜென்மத்துல இருந்தார் இல்லையா, ஜென்மத்துல இருக்கும்போது ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப ஒரு ட்ரபிளானா இருக்கும். ஆனா அப்படியுமே கடகராசிகளுக்கு வந்து பெருசா எந்த ஒரு பாதிப்புமே இல்லை, நல்லபடியா தான் போயிட்டு இருக்கு. காரணம் குருவனுடைய அருள் இருக்கனால உங்களுக்கு நல்லபடியா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஓகே. எல்லா ராசிக்காரர்களையும் போல கடகராசிக்காரர்களும் எல்லா பயன்களையும் பெற்று நல்லது ஒரு வாழ்வை வாழ வேண்டும் என்று இறைவனை நானும் பிரார்த்திச்சுக்கிறேன். நீங்களும் பிரார்த்திக்குங்க. நன்றி, வணக்கம்.